வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வரும் வியாழக்கிழமை குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்து கரிநாள். உங்களோட கடன் பிரச்சனை, வட்டி பிரச்சனை காணாம போக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை வியாழக்கிழமை மாலை நாலு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள செய்து பாருங்கள். பெருமாற்றம் கிடைத்தே தீரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கரி நாள். இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு நல்லது நடக்கும். அதுவும் மிக முக்கியமாக எதிர்மறைகளை போக்கக்கூடிய நாள் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களோட வட்டி ஒரு குறிப்பிட்ட தொகையை வரும் வியாழக்கிழமை நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகார வழிபாட்டை செஞ்சுட்டு வட்டிக்கு ஒரு சிறு தொகையை திருப்பித்தாங்க, கேரண்டியாக ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் கிருத்திகை நட்சத்திரம் குருநாளில் வருது. பழனிமலை முருகனையே குருவாக நினைத்து காலை எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு ஓம் ஷௌம் சரவணபவ மந்திரத்தை நூற்றி ஆறு முறை ஜபம் செய்துட்டு காலை மதியம் எளிய உணவுகளை எடுத்துக்கிட்டு மாலை ஒரு நாலு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள கருப்பு கொண்டக்கடலை பிரசாதத்தை வச்சுட்டு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்னாடி ஒரே ஒரு பத்து ரூபா பணத்தாளை எடுத்து நான்கு புறமும் புனுகு தடவி அந்த தீபத்திற்கு முன்னாடி வச்சுட்டு அந்த தீபத்தை நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு என் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன், வட்டி, பணத்தடை, வியாபாரத்தடை, சத்துருக்கள் அனைவருமே காணாமல் போக வேண்டும். எனக்கு இந்த கரிநாளில் நான் குருவருளும் திருவருளோடு பழனிமலை முருகனின் அருளோடு இந்த பரிகாரத்தை செய்கிறேன். இந்த பரிகாரம் செய்த அடுத்த நொடியே என் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் வட்டி பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நான் சொன்ன மாதிரியே சொல்லி அதற்கப்புறம் நீங்கள் ஓம் ரிங் வசி வசி தன ஆகர்ஷண வசி வசி என்கின்ற மந்திரத்தை நூற்றி ஆறு முறை சொல்லிட்டு அந்த பணத்தால் எடுத்து ஒரு கவரில் வச்சுருங்க. அந்த நேரத்தில் ஆன்லைனில் ஒரு சிறு தொகை வட்டிக்குன்னு சொல்லிட்டு உங்கள் அக்கௌண்ட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. அல்லது என் எவ்வளவு கடன் இருக்கோ, எவ்வளவு வட்டி கட்டியிருக்கீங்களோ அதற்கெல்லாம் ஒரு பணத்தாளை எடுத்து ஒவ்வொரு கவரில் போட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். அதற்கப்புறம் கருப்பு கொண்ட கடலையை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் வடக்கு திசையில் போட்டுட்டு பேலன்ஸை நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடியுங்க. யார் தன் மீது நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை செய்கிறாங்களோ இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கடன் வட்டி பிரச்சனை தீர்க்கும். உங்களுக்கு தீரணும்னு நினச்சிங்கன்னா இதை பண்ணுங்க. இது வெறும் வீடியோ பார்க்குறக்காகலாம் போடலை, ஒவ்வொருவோட மனிதர்களும் செல்வ செழிப்பாக வாழணும் அப்படிங்கிறக்காக தான் போடுறோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செஞ்சு பாருங்கள், கேரண்டியாக ரிசல்ட் கிடைக்குங்க.
உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கணும்னு நானும் பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதன்கிழமை மாலை சிறப்பு சோடசக்கலை நேரத்தில் சத்யநாராயண பூஜையை செய்து காசி அன்னபூர்ணி தாயோட சிலையை இல்லத்திற்கே அனுப்புகிறோம். உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை கடன் நிவர்த்தி யாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் நிவர்த்தி ஆகணும்னா உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்கள். சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு துரதிருஷ்டம் விலக, வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை விலக ஒரு ஸ்பெஷலான ஒரு அரோமா பாத்திங் சால்ட்டை நான் பிரசாதமாக தரேன். அதையே உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி செல்வ செழிப்பான ஆனந்தமான வாழ்க்கையை தரக்கூடிய பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நவம்பர் ஒன்பது மலேசியாவில், நவம்பர் பதினாறு சென்னையில், நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வெற்றி பெறுங்கள். இந்த ஆண்டின் குபேர கிரிவலம் நவம்பர் பதினெட்டு வருது. நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாகவும் குபேரபீடம் சார்பாகவும் பிரம்மாண்டமான பல நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்முடன் இணைந்து நீங்கள் கிரிவலம் வரணும்னு நினச்சிங்கன்னா உடனே கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். வாருங்கள், அண்ணாமலையாரை வணங்கி குபேர கடாட்சத்தை பெறலாம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.